நமச்சிவாயம். ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பணம் வரும் யோகம். பொதுவாக நம்முடைய வாராகி டிவியில் தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதம் ரெண்டும் போட்டுட்ருக்கோம். டிசம்பர் மாத ராசி பலன் தான் போடலாம் அப்படின்னு அடுத்து அதுதான் போடணும். ஆனாலுமே கூட அதை விட ஒரு சிறப்பு நடுவில் ஒரு யோகம் ஏற்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு உச்சமடைந்து எப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல யோகம் அமையுது. சுபஸ்தானங்களில் குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. எப்படி? குரு உச்சம் அடைகிறார், செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சொந்த வீட்டில். அந்த செவ்வாயோடு சூரியன் சேர்ந்து கொள்கிறார், சுக்கிரன் சேர்கிறார். அப்போ இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவர்களோடு திரிகோணத்தில் குருவும் சனியும் இணைகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய தன யோகம், ஒரு மகாலட்சுமி யோகம். அதெல்லாம் கூட நம்ம அழைச்சிருவோம், எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழைச்சிருவோம். நம்ம ஆசை வார்த்தையே வேண்டாம். பணம் வரும் யோகம் இல்லை பணம் தரும் கிரக அமைப்பு, இது ரெண்டும் ஏதாவது ஒன்று வச்சுப்போம். ஏன்னா குருவை நோக்கித்தான் பணம் வரும். குரு பார்த்தா மட்டும்தான் பணம் வரும். குரு பார்க்காம பணம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிர தசையே நடந்தாலும் சரிதான், தனாதிபதி தசை, குரு இல்லாமல், இந்த குரு இல்லாமல் அந்த குரு இல்லாமல் பணம் வராது. யாராவது ஒருத்தர் வழி காமிக்கணும். இவனுக்கு 10 ரூபா கொடுப்பா, அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுக்கு ரெக்கமெண்டடாக நாம் போய் சாமிகிட்ட சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய குருநாதர் அவர் பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கணும். எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு யோகத்தின் அடையாளம், சுபத்துவத்தின் அடையாளம், உச்சம் பெற்ற சுபத்துவத்தின் அடையாளம். 100% இல்லை, 1000 மடங்கு நன்மையின் அடையாளம் குரு. அவ்வளோதான். எதெல்லாம் நல்லதோ அந்த நல்லதுக்கு ஒரு 2000 மடங்கு போடுங்களேன், அதனுடைய அடையாளம் ஒரே ஒரு குரு. அப்போ அந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஒரு வக்ரகதியில் நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் நமக்கு வேணாம். உச்சம் பெற்ற குரு, அந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்கிரன், அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான். அப்போ அந்த சனி குரு பார்த்துக்கிட்டாலே அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம எத்தனையோ ஜாதகத்தில் என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும்.
ரொம்ப அடிப்படையாக ஆரம்பத்தில் ஒரு வாழ்க்கையை ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க. கட்டிக்க துணி இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த குடும்பமாக இருக்கும். இந்த சனி குரு தொடர்பு பின்னாளில் ஒரு 40 வருஷம் கழித்து 40 வயசுலேருந்து அவரை நல்லா கோடீஸ்வரன் 2-3 வீடு வாங்கி வச்சிருவோம். மெட்ராஸில் இன்றைக்கி ஒரு 2 வீடு இருந்தாலே அவன் கோடீஸ்வரன் தானே, உண்மை தானே? அதை போல் இந்த சனி குரு தொடர்பு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை கோடீஸ்வரனாக ஆக்கியே தீரும். இதெல்லாம் எழுதப்படாத விதி. நன்மை நடந்தே தீரும். அப்போது குரு சனி தொடர்பு ஒரு யோகம், கோடீஸ்வர யோகம். இன்னொன்று குரு சுக்கிரன் குரு செவ்வாய் மங்கள மகாலட்சுமி யோகம். இதோட கூட இருந்து தலைமை பொறுப்பில் நிர்வாகம் செய்யறதுக்கு, கொடுக்குற காசை ஒழுங்காக செலவு பண்ணுறதுக்கு சூரியன் சாட்சி. குடும்ப தலைவர் அப்பா தான் டேய் இந்த காசை வீண் பண்ணக்கூடாது, சாமி கொடுக்குற ஒழுங்காக செலவு பண்ணணும் சொல்கிறதுக்கு சூரியன். வாருங்கள் அன்பர்களே, இந்த மகாலட்சுமி யோகம் குரு யோகம் யார் யாருக்கு நல்லது நடக்க போகுது, எப்படி பணம் வரும் பார்த்துடலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, இதுதான் நல்ல நேரம், சிறப்பான நேரம். ஏன்னு கேட்டிங்கன்னா விருச்சகத்தில் தான் இந்த தனயோகம் பணயோகம் இது எல்லாமே விருச்சகத்தில் தான் நடக்குது. முதல் கேந்திரம் குருவை பேஸ் பண்ணி பார்க்கணும்னா முதல் கேந்திரம் குரு, ரெண்டாவது கேந்திரம் விருச்சகம்தான். செவ்வாய், சுக்கிரன், சூரியன். இந்த ஒரு ரகசியம் சொல்லிக் கொடுக்குறேன். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கோ அவங்க கோபக்காரங்களாக இருப்பாங்க, இந்த பெல்ட் எடுத்து பசங்களை அடிக்கிறவங்களாக இருப்பாங்க. ஆனால் கடுமையாக நடந்துக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, வெளியில் போய் சண்டை போடக்கூடியவங்களாக, டக்குன்னு கோவப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க, கை நீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ராகு சேர்ந்துட்டா அடிதடி ரவுடி தான் அப்புறம். ஆனால் சமுதாயத்தில் நல்ல அடையாளம் ஏற்படும், தலைமை பொறுப்பு ஏற்பார்கள், ஒரு நல்ல போஸ்டிங்கில் போய் உட்காருவாங்க, உயர் பதவிகள் அவங்கள தேடி வரும். கூட சுக்கிரன் சேர்ந்துட்டா அந்த பதவிகளை பயன்படுத்தி பணங்காசு சம்பாதிப்பார்கள். அப்போ விருச்சக ராசி அன்பர்களே, யாராவது உங்கள் வீட்டில் நான் அரசியலுக்கு போகலான்னு இருக்கேன், அரசியலுக்கு போகலாமா? கண்ணை மூடிட்டு போங்க.
கண்ணை மூடிண்டு போங்க, இது ஜெயிக்கக்கூடிய காலம். நிறைய அன்பர்கள் இனிமேல் நமக்கு கால்ஸ் வரும், நம்ம எலெக்ஷன் நிற்கலாமா, சீட்டு கிடைக்குமா, வின் பண்ண முடியுமா, இது மாதிரி இனிமேல் நிறைய கொஸ்டின்ஸ் வரும். அப்போ விருச்சக ராசி என்பர்களை இந்த டிசம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு யோகம். சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் கண்டிப்பாக அவன் பெரிய அதிகாரின்னு நம்ம சொல்லிடலாம், பெரிய அதிகாரின்னு சொல்லலாம். குரு சேர்ந்துட்டாருன்னா அமைச்சர் பொறுப்பு கூட நம்ம சொல்லிடலாம். மேயராக இருக்கலாம், மேயர்களாக இருக்கலாம், சனி சம்மந்தப்படுறாரு, அது ஒரு கவுன்சிலராக இருக்கலாம், இல்லை ஒன்றியமாக இருக்கலாம், மாவட்ட செயலராக இருக்கலாம். அரசியல் கண்டிப்பாக அவருக்கு இருக்கும். அமைச்சர் பெருமக்களிலிருந்து எல்லா உயர்ந்த பதவிகளும் கிடைக்கும். அதே போல் சினிமா துறை, மீடியா துறை, தொலைக்காட்சிகள் சம்மந்தப்பட்டது, அது சார்ந்த நிறுவனங்கள், கம்பெனி டைரக்டர்ஸாக இருக்கலாம், மீடியா துறை செய்தி சேனல்களாக இருக்கலாம், இல்லை தொலைக்காட்சி நிறுவனங்களாக இருக்கலாம். அப்போ இதெல்லாம் விருச்சக ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த பணயோகம் தனயோகம் நடக்கக்கூடிய இடம் அதுதான் விருச்சக ராசி. அப்போ கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சம். அப்போ நிச்சயமாக பொதுவாக எப்பையெல்லாம் இந்த கடகத்துக்கு குரு வராரோ, வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவார், 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவார். 12 வருஷத்துக்கு ஒரு முறை விருச்சக ராசி என்பர்களை நீங்கள் நல்லா எழுதி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் கடகத்துக்கு குரு வராரோ அப்போல்லாம் உங்களை ஒரு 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 ஹைக் பண்ணி விட்டு தான் போவார், ஒரு லிஃப்ட் பண்ணி விட்டுட்டு தான் குரு போவார். இப்போ 2025 அல்லது 2026 குரு வராருன்னா 26ல் 12 போச்சுன்னா எவ்வளோங்க? 2014 உங்களுக்கு ஒரு ஹைக் இருந்திருக்கும், ஒரு பெரிய முன்னேற்றம். இதுக்கு முன்பாக விருச்சக ராசிக்கு 2014 ஒரு நல்ல பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு முன்பாக 2002 ஒரு பெரிய முன்னேற்றம் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். நடந்ததா இல்லை? 2002 தான் நான் வேலையை விட்டு வேறு வேலைக்கு போனேன், 2014 தான் நான் வேலையை விட்டுட்டு பெரிய முன்னேற்றத்துக்கு வந்தேன் சொல்ல முடியும்ல. இதை போல விருச்சக ராசி என்பர்களே, எப்போதெல்லாம் குரு கடகத்திற்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் விருச்சகத்திற்கு ஒன்று இடமாற்றம் ஏற்படும், இல்லை தொழில் மாற்றம் ஏற்படும், இல்லை வேலை மாற்றம் ஏற்படும், இல்லை வீடு மாற்றம் ஏற்படும்.
திருமண மாற்றங்கள் ஏற்படும். குழந்தை சிறப்பான முறையில் வளர்ச்சி அடைவாங்க. நல்ல பல முன்னேற்றங்கள். இந்த குரு கடகத்தில் இருக்கிற வரையிலும் விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்டம். சார் இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் தான் சார் இருக்குது. வெறும் நம்ம மாத ராசி பலன்களை பார்த்து பிரயோஜனம் இல்லை. அதனால தான் இந்த மாதிரி பயனுள்ள பதிவு ஒன்று போடுவோன்னு போட்டேன். அப்போ விருச்சக ராசி என்பர்களே, இந்த பணயோக தனயோகம் நடக்கக்கூடிய இடம் விருச்சக ராசி. குரு பார்க்கிறார். உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், நீங்கள் சாதாரண ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரிதான், ஏழை விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரிதான், இல்லை பெரிய கம்பெனிஸு ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அல்லது சொந்த முயற்சியில் படம் எடுக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் நண்பர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அற்புதமான கால நேரம் இந்த டிசம்பர் மாதம். இந்த மாதிரி ஒரு யோக அமைப்பு 12 வருஷம் கழித்து தான் இனிமேல் வரும். குரு பார்க்கணும். அப்போ நிச்சயமாக கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. இந்த பணம் வரும் யோகம் விருச்சக ராசிக்கு உண்டு, 90% உண்டு. ஜெயிக்கக்கூடிய பிறந்தவர்கள் விருச்சக ராசி என்பர்கள். அப்போ நல்ல பணயோகம், தனயோகம், வருமானம் இவையெல்லாம் விருச்சக ராசிக்கு நடக்க போகுது. 90% நன்மை உண்டு. அப்போ இந்த நன்மை உங்களுக்கு வேண்டும் எனில் கண்டிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் நம்ம கண்டுபிடிக்க என்ன மாதிரியான வழிபாடுகள், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த வழிபாடுகளை அவங்க இல்லத்திலோ அல்லது உங்கள் கம்பெனிலேயோ ஃபேக்ட்ரிஸ்லேயோ செய்வோமே ஆனால், வழிபாடுகளை செய்வீர்களே ஆனால், நம்பிக்கையோடு வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் வெற்றி உறுதி, லாபம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே.